ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எட்டு லட்ச ரூபாயில் அதுவும் பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஒட்டியே வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பரணி ரியல் எஸ்டேட்டை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒம்பது கிலோமீட்டர் டிஃபரன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ரெண்டு சென்டில் அமைஞ்ச வீடுங்க. வடக்க பார்த்த வீடுங்க. ஸோ வாஸ்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த வீடு தார் ரோடு ஃபேஸிங்கில் அமைஞ்ச வீடுங்க. பாருங்கள், பெரிய ஒரு தார் ரோடு ஃபேஸிங்கில் அமைஞ்ச வீடுங்க இது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. கமர்ஷியல் பர்பஸுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தார் ரோடு ஃபேஸிங்கில் இருக்கிறங்காட்டி கமர்ஷியல் பர்பஸ்க்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. முன்னாடி ஒரு சின்ன கேட் கொடுத்துருக்காங்க. வீடு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஒரு வீடுங்க. டாய்லெட், பாத்ரூம் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குங்க. வீட்டுக்கு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா நிறைய இடம் இருக்குங்க. இதை நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். கடை ஏதாவது கட்டலாங்க. சப்போஸ் நீங்கள் கடை ஏதாவது கட்டி வாடகைக்கு வரேன்னா கூட வாடகைக்கு விடலாங்க. இல்லை நீங்களே வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது இந்த வீட்டுக்கு மின்சார வசதி பார்த்தீங்கன்னா தனியாக மீட்டர் வச்சுருக்காங்க. தனியாக மின் வசதி இருக்குங்க. தண்ணீர் வசதி பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து தண்ணி வந்துடுதுங்க. வீடும் பார்த்தீங்கன்னா நடூருக்குள்ளே அமைஞ்ச வீடுங்க. பக்கத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ கமர்ஷியல் பர்பஸுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் கடை ஏதாவது வைக்கலாங்க. இல்லை வேறு ஏதாவது கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. சப்போஸ் நீங்கள் ஃபுல்லாகவே டெமாலிஷ் பண்ணிவிட்டு கடை இல்லைன்னா குடோன் இல்லைன்னா வீடு இது மாதிரி எது வேணாலும் நீங்கள் கட்டி வாடகைக்கு விடுறனா கூட வாடகைக்கு விட்டுக்கலாங்க. நல்லா அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஸோ இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு சென்ட்டுங்க. ஸோ இந்த வீட்டோட இடத்தோட சேர்த்து பார்த்தீங்கன்னா எட்டு லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. ஸோ இந்த இடத்த பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ் உங்களுக்கு சேலுக்கு இருந்ததுன்னா பரணி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். சேல் பண்ணி கொடுத்துடலாங்க. நன்றி, வணக்கம்.